NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் பேனரில் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் லெஜண்ட் சரவணன் நாயகனாக நடிக்கும் புதிய படத்திற்கு லீடர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அந்த படத்தை பற்றிய நிகழ்ச்சி தான் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. எதிர்நீச்சல், காக்கி சட்டை, கொடி, பட்டாஸ், கருடன் ஆகிய படங்களை இயக்கி தமிழ் சினிமா முன்னணி இயக்குநர்கள் ஒருவராக உள்ள RS துரை செந்தில்குமார் எழுதி இயக்கியிருக்கிறார். லீடர் படத்தை விரைவில் திரைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் கதை குறித்து விவரித்த படக்குழுவினர், நிழல் உலகத்திற்கும் காவல்துறைக்கும் இடையே நடக்கும் யுத்தத்தில் ஒரு சாமானியன் சிக்கிக் கொள்கிறான். அதன் தீவிரத்தில் இருந்து அவன் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் எவ்வாறு காப்பாற்றி கொண்டு தப்பிக்கிறான் என்பதே லீடர் படத்தின் கதையாகும். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தூத்துக்குடியில் தொடங்கி ஜெய்ப்பூர், ஊட்டி, ஜார்ஜியா உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்று சென்னையில் நடைபெற்றது. மாஸ், ஆக்ஷன், சஸ்பென்ஸ், த்ரில் என அனைத்து சுவாரஸ்ய அம்சங்களும் நிறைந்து இன்றைய ட்ரெண்டுக்கு ஏற்ற வகையில் இப்படம் இருக்கும். லீடர் படத்தில் பிரபல பாலிவுட் நடிகையான பாயல் ராஜ்புத் நாயகியாக நடிக்கிறார். ஷாம் ஆண்ட்ரியா, சந்தோஷ் பிரதாப், லால், பாகுபலி பிரபாகர், அமிர்தா ஐயர், VTV Ganesh, Aishwarya, Aranthangi Nisha, குழந்தை நட்சத்திரம் இயல், ஜெயஸ்மித்ரா, பத்மன், யோகிராம், OAK Sundar, Mahanadi Shankar, Mariam George, Aditya, Kathirvel, Arunachalam, Niranjan, Shoban Babu, Ashok Pandian உள்ளிட்டோர் முக்கிய வேடங்கள் நடித்துள்ளனர். இப்படத்துக்கு ஜிப்ரான் வைபோதா இசையமைத்திருக்கிறார். எஸ் வெங்கடேஷ் ஒளிப்பதிவு செய்ய பிரதீப் இ ராகவ் படத்தொகுப்பை கையாளுகிறார். சண்டை பயிற்சி மகேஷ் மேத்யூ, கலை இயக்கம் ஜி துரைராஜ், உடைகள் வடிவமைப்பு தீப்தி RJ பூர்த்தி, பிரவீன், உடைகள் பி ரங்கசாமி, ஒப்பனை என் சக்திவேல், அப்துல், ஹர்ஷா, கார்த்திக், மூவேந்தர், ரஞ்சித், சிகை அலங்காரம் J Dhanasekaran, assault Ganesh, Sharmila, Sivaraj, dubbing Nag, G Kothandan, G Vishnuvardhan, VFX Phantom, FX animation Ambani என SKTI, LV Prasad studios, colourist Ranga, mixing T Udhayakumar, SFX A Sathishkumar, பாடல்கள் கபிலன், விவேகா, நடனம் சங்கரையா, மக்கள் தொடர்பு Nikhil Murugan. Legend Saravana stores productions தயாரிப்பில் லெஜண்ட் சரவணன் நடிப்பில் RS துரை செந்தில்குமார் எழுதி இயக்கியுள்ள லீடர் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா உள்ளிட்ட அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்பட உள்ளன. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.